A S T முதன்மைச் செய்திகள். Malaysia வின் பதினேழாவது பேரரசராக அரியணை ஏறினார் சுல்தான் இப்ராஹிம். பாரம்பரிய சடங்குகளோடு இன்று சனிக்கிழமை இஸ்தானா நெகாராவில் நடைபெற்ற விழாவில் ஜொகூர் மாநில சுல்தான் சுல்தான் இப்ராஹிம் Malaysia வின் பதினேழாவது பேரரசராக அரியணை ஏறினார். Malaysia வின் ஒன்பது மாநிலங்களைச் சேர்ந்த சுல்தான்கள், பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim உள்ளிட்ட ஏராளமான பிரமுகர்கள் கூடியிருந்த இஸ்தானா நெகாராவில் சுல்தான் இப்ராஹிம் வயது அறுபத்தைந்து பதவி பிரமாணத்தை எடுத்துக்கொண்டார். அவருடன் அவரது துணைவியார் ராஜா ஜரீட் சோபியாவும் உடனிருந்தார். வெளிநாட்டு அரசர்களான புருனை சுல்தான் ஹசனல் போல்கியா, சிங்கப்பூர் முன்னாள் பிரதமர் லீ உள்ளிட்டவர்களும் அரண்மனையில் இருந்தனர். சுல்தான் இப்ராஹிம் தங்க நூலிழைத்த மஸ்கட் என்றழைக்கப்படும் உடையும் சுல்தானா ஜரீட் சோபியா பழுப்பு நிற உடையோடு தலை மகுடம் அணிந்து காணப்பட்டார். அரண்மனைக்கு வெளியே அணிவகுத்து நின்ற மரியாதை காவல் அணியை சுல்தான் இப்ராஹிம் பார்வையிட்டார். ஐந்தாண்டுகள் தவணை காலத்திற்கு சுல்தான் இப்ராஹிம் மலேசிய பேரரசராக பதவி வகிப்பார். அரசாங்க பல்கலைக்கழகம் கல்லூரிகளில் எஸ்பிஎம் தேர்வில் பின்தங்கிய மாணவர்களுக்கும் வாய்ப்புகள் உள்ளன, குணராஜ் வலியுறுத்து. அரசாங்க பல்கலைக்கழகம் கல்லூரிகளில் எஸ்பிஎம் தேர்வில் பின்தங்கிய மாணவர்களுக்கும் வாய்ப்புகள் உள்ளன என்று செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் குணராஜ் கூறினார். அரசாங்கத்தில் உள்ள பல்கலைக்கழகம் கல்லூரிகளின் சிறப்பு கல்வி கண்காட்சி செந்தோசாவில் நடைபெற்று வருகிறது. கிட்டத்தட்ட பதினொன்று கல்வி நிறுவனங்கள் இந்த கண்காட்சியில் கலந்து கொண்டுள்ளன. நூற்றுக்கணக்கான மாணவர்களும் பெற்றோர்களும் இங்கு வந்து பயனடைந்து உள்ளனர். எஸ்பிஎம் தேர்வில் முழு தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு பல வாய்ப்புகள் தேடி வரும். ஆனால் இந்த தேர்வில் பின்தங்கிய மாணவர்களுக்கு அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் தத்தளித்து நிற்பார்கள். குறிப்பாக அவர்கள் வேலை வாய்ப்புகளை தேடிச் சென்று விடுவார்கள். அவர்களுக்கு வழிகாட்டும் நோக்கிலே இந்த கல்வி கண்காட்சி நடத்தப்பட்டது. தேர்வில் பின்தங்கிய மாணவர்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலும் கவலைப்பட வேண்டாம். அவர்களும் தங்களின் ஆற்றலை வளர்த்துக்கொள்ள பல கல்வி வாய்ப்புகள் உள்ளன. இந்த வாய்ப்புகள் இந்திய மாணவர்கள் பயன்படுத்தி வாழ்க்கையில் உயர வேண்டும். அதே வேளையில் இந்த வாய்ப்புகளை அவர்கள் தேடிச் செல்ல வேண்டும் என்று அவர் கூறினார்.
ஸ்கில் தேவை. அரசாங்கம் வந்துட்டு இப்போ Malaysia வந்துட்டு வெளியூர்ல இருந்து இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் வராங்க, ஒரு ஃபேக்டரியை திறக்கிறாங்க. முக்கியமாக மக்களுக்கு வந்துட்டு என்ன கேட்குறேன்னா, அந்த ஃபேக்டரிக்குள்ள என்ன கேட்குறாங்கன்னா ஸ்கில் ஒர்க்கர்ஸ் கேட்குறாங்க. இந்த ஸ்கில் ஒர்க்கர்ஸ் இல்லாத காரணத்துல தான் ஃபாரினர்ஸ் வராங்க. ஃபாரினர்ஸ் வந்து வெளியூர்லேருந்து வராங்க. அப்போ அதில் Malaysia வந்து we need to prepare the skill work force. அது அந்த அது ரொம்ப முக்கியம். அதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் ஃபோர் ஃபார்ம் ஃபைவ் பிள்ளைங்க வந்துட்டு இப்பயும் அவங்களுக்கு தெரியும், ஓகே என்னென்ன ப்ரோக்ராமில் அவங்க வந்துட்டு எடுக்கலாம். எஸ்பிஎம் முடிஞ்சோடனே இது படிக்க எக்ஸாம் உட்காரணும் இல்லை. இந்த மாதிரி எஸ்டிசி எஸ் எஸ்டிசிசி இருக்கு. எஸ்டிடிசி வந்துட்டு ஸ்கில் ட்ரைனிங் தான். காலேஜ் ராஜா என்ன முக்கியத்துவம் கொடுக்குறோன்னா, நம்ம அரசாங்கம் வந்து காலேஜ் பல காலேஜ் இருக்கும்போது எல்லாம் இலவசமாக இருக்குது. ஆனால் வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு ரொம்ப பேருக்கு தெரியாது. இந்த மாதிரி எஸ்பிஎம் முடிஞ்சோடனே எஸ்பிஎம் முடிஞ்சோடனே நம்மளோட பிள்ளைங்களுக்கு இந்த வாய்ப்பு வந்துட்டு எஸ்பிஎம் முடிஞ்சோடனே என்ன அடுத்தது யூனிவர்சிட்டிக்கு போகிறதா நினச்சிருப்பாங்க. அதே நேரத்தில் எஸ்டிபிஎம் முடிக்கலாம். அதே நேரத்தில் இந்த மாதிரி காலேஜ் இப்போ பாருங்க, சுமாராக ஒரு பதினோரு காலேஜ் வந்துருக்கிறாங்க. இந்த காலேஜ் எல்லாம் வந்துட்டு எல்லா அரசாங்கம் காலேஜ் அப்படின்னா என்ன, அது முக்கியத்துவம் என்ன கொடுக்கணும், எல்லா பிள்ளைங்களுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது படிக்கிறதுக்கு. படிக்கிறதுக்கு வந்து எல்லாம் குடும்பத்தில் வந்து பணம் பற்றாக்குறை இருந்தால் கூட அவங்களுக்கு இந்த மாதிரி அரசாங்கம் கொடுக்கும்போது நம்ம பிள்ளைங்க அந்த அவங்களுக்கு அந்த நேரம் இருக்கு, வயசு இருக்குது, அந்த டைம்.
வறுமையை முற்றாக ஒழிப்பதோடு கல்வி சுகாதாரத்தில் அரசு தொடர்ந்து கவனம் செலுத்தும்: பிரதமர் உறுதி. கல்வி சுகாதார சீர்திருத்தங்களை ஒற்றுமை அரசாங்கம் தொடர்ந்து முன்னெடுக்கும் என பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim Malaysia வின் பதினேழாவது பேரரசராக சுல்தான் இப்ராஹிம் பதவியேற்பு விழாவில் தெரிவித்தார். பேரரசருக்கு தமது தலைமையிலான ஒற்றுமை அரசு என்றுமே விசுவாசமாக இருக்கும். அதோடு தமது நிர்வாகத்தின் கீழ் வீடு, வாழ்க்கை செலவினம் தொடர்பான சிக்கல்களுக்கு கூடுதல் கவனம் செலுத்தப்படும். குறிப்பாக வறுமை ஒழிக்கப்படும் என்று தமது வாழ்த்துரையில் டத்தோஸ்ரீ அன்வார் குறிப்பிட்டார். பேரரசரின் தலைமையில் புதிய சகாப்தம் மாற்றங்களை உருவாக்கும் முயற்சிக்கு உறுதுணையாக இருப்போம். உன்னதமான செயல்முறைகளை வலியுறுத்துவதிலும் ஒழுக்கத்தை வலுப்படுத்துவதிலும் தேசிய அடையாளத்தை நிலைநிறுத்துவதில் அரசு துணை நிற்குமென அவர் உறுதியளித்தார். கூட்டாட்சி அரசியலமைப்பு ருக்குன் நெகாரா மீதான அன்பையும் விசுவாசத்தையும் மேம்படுத்துவதில் கவனம் செலுத்தப்படும் என்று இஸ்தானா நெகாராவில் டத்தோஸ்ரீ அன்வார் கூறினார். ஏடன் விரிகுடாவில் சிங்கப்பூர் கப்பல் மீது தாக்குதல். சிங்கப்பூரில் பதிவு செய்யப்பட்ட லோபிவியா என பெயர் கொண்ட சரக்கு கப்பல் சோமாலிய கடற்கொள்ளையர்களால் எரித்து சேதப்படுத்தப்பட்டது. எனினும் கப்பலில் இருந்த சிப்பந்திகள் கப்பல் தொடர்ந்து எரிவதை கட்டுப்படுத்தினர். இச்சம்பவத்திற்கு பின்னர் இக்கப்பல் சோமாலியாவின் பெர்பெரா துறைமுகத்துக்கு கொண்டு வரப்பட்டது. கப்பலின் சேதங்கள் குறித்தும் அதன் சீரமைப்பு குறித்தும் சோதனை நடத்தப்பட்டு வருவதாக சிங்கப்பூர் கப்பல் கட்டுமான கழகம் அறிவித்துள்ளது. பழங்களின் ராஜாவாக கருதப்படும் டுரியானை அதிகமாக உட்கொள்வதில் எச்சரிக்கையாக இருப்பீர்.
பழங்களின் ராஜாவாக கருதப்படும் டுரியான் பழங்கள் உற்பத்தி தொடங்கிவிட்டதால் அவற்றை அதிகமாக உட்கொள்வதில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டுமென பொதுமக்களுக்கு வலியுறுத்தப்பட்டது. டுரியான் பழ பருவகாலம் உற்சாகத்தின் அலையை கொண்டு வருவதால் அதனை உட்கொள்ள விரும்புவோர் சுவையான பழங்கள் விற்கப்படும் இடங்களுக்கு தேடிச் சென்று உட்கொள்ள விரும்புகின்றனர். பிளாக்தோன், மூசாங்கிங் மற்றும் ஒன்று சுழியம் ஒன்று போன்ற ரகங்களின் விலைகள் ஒரு கிலோவுக்கு அறுபது ரிங்கிட் முதல் எண்பது ரிங்கிட் வரை இருந்தாலும் டுரியான் பிரியர்கள் விலையை பொருட்படுத்தாமல் அந்த பழங்களை தேர்வு செய்கின்றனர். குறிப்பாக நீரிழிவு, உயர் இரத்த அழுத்தம், ஜீரணம் மற்றும் சிறுநீரக பிரச்சனைகள், இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு அதிகமாக உள்ளவர்கள் டுரியான் பழத்தை அதிகமாக உண்பது அவர்களது உடல் நலத்திற்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். பழத்தின் மகிழ்ச்சிகரமான சுவை இருந்த போதிலும் ஒரு நேரத்தில் இரண்டு முதல் மூன்று துண்டுகள் வரை மட்டுமே இருக்க வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எஸ்பிஎம் தேர்வில் தேர்ச்சி பெறாத மாணவர்களுக்கு நேர்முக தேர்வு. எஸ்பிஎம் சோதனையில் தேர்ச்சி பெறாத மாணவர்கள் நேர்முக தேர்வில் கலந்து கொண்டு நேரடியாக கல்லூரியில் சேர்வதற்கான கடிதங்களை பெறக்கூடிய வகையில் நேர்காணலை உள்ளடக்கிய கருத்தரங்கு இன்று கிள்ளான் தாமான் செந்தோசா எம்பிகே மண்டபத்தில் நடைபெற்றது. செந்தோசா சட்டமன்ற சேவை மையத்தின் ஏற்பாட்டில் இந்த நேர்முக தேர்வு நடைபெற்றது. ஐஎல்பி, ஐபிகேஎன் சமூக கல்லூரி, எஸ்டிடிசி இளைஞர் கோல்ஃப் கல்லூரி உட்பட ஒன்பது கல்லூரிகளின் விரிவுரையாளர்கள் மாணவர்களுக்கு ஆலோசனைகளையும் வழிகாட்டியும் வழங்கினர். தகுதியான மாணவர்களுக்கு கல்லூரியில் சேருவதற்கான கடிதங்கள் இன்றைய தினமே வழங்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது.
இன்னைக்கு வந்து பதினோரு காலேஜ்கிட்ட வந்திருக்காங்க. டு பதினோரு காலேஜ் வந்து காலேஜ் கம்யூனிட்டி, ஐஎல்பி, அப்புறம் யூனிசெஃப், ஐகேபிஎன், எஸ்டிடிசி, எஸ்டிடிசி வந்து ஸ்லாங்கோ காலேஜஸ் எல்லாமே வந்துட்டு covering for form five students. அதை தவிர்த்து ஸ்டூடெண்ட்ஸ் பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் கூட அவங்க ஸ்டில் வந்து படிக்க முடியும். முக்கியமா வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு நல்லா படிச்ச பிள்ளைங்களை பத்தி தான் ரொம்ப பேசிட்டு இருக்காங்க. நல்ல ரிசல்ட் எடுக்காத பிள்ளைங்களோட வாய்ப்பை பத்தி ஒன்றும் அவ்வளோ கவனம் நம்மளுக்கு ஒன்றும் வரல. அதனால முக்கியமா இன்னைக்கு நம்ம செய்யற காரணமே வந்துட்டு ஆஹ் பத்தாயிரம் பிள்ளைக்கு மேல பரீட்சைக்கே உட்காரல, எஸ்பிஎம் பரீட்சைக்கு. அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் படிக்கிறதுக்கு, ஃபெயிலான பிள்ளைங்களுக்கும் கொடுக்கணும். நல்லா படிச்ச இன்னைக்கு வந்த பிள்ளைங்க எல்லாம் நம்மளுக்கு அஞ்சு ஏ ஆறு ஏ உள்ள பிள்ளைங்க கூட வந்திருக்காங்க, அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் இது உண்டாக்கணும்.
சுங்காய் Tamil பள்ளிக்கு சிவனேசன் இருபதாயிரம் வெள்ளி மானியம். பேரா மாநிலத்தில் உள்ள சுங்காய் Tamil பள்ளிக்கு சுங்காய் சட்டமன்ற உறுப்பினரும் பேரா மாநில மனிதவள சுகாதார ஒருமைப்பாட்டு மற்றும் இந்திய நலப்பிரிவுக்கான ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ சிவனேசன் இருபதாயிரம் வெள்ளியை நன்கொடையாக வழங்கினார். மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் மற்றும் சுங்காய் சட்டமன்ற உறுப்பினர் எனும் வகையில் தாம் Tamil பள்ளிகளின் மேம்பாட்டிலும் வளர்ச்சியிலும் தனி கவனம் செலுத்தி வருவதாக நன்கொடையை வழங்கிய போது அவர் கூறினார்.
மானியம் கோரும் பெற்றோர் ஆசிரியர் சங்கங்கள் இனி பள்ளிக்கூடத்திற்கான ஓராண்டு நிகழ்ச்சி திட்டமிடலை கொண்டிருக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். டாக்காவில் கலவரம். வங்காள தேசத்தின் தலைநகரமான டாக்கா மற்றும் முக்கிய நகரங்களில் இளைஞர், மாணவர்கள், பட்டதாரிகள் ஆகியோரால் நடத்தப்பட்டு வரும் போராட்டம் விஸ்வரூபம் எடுத்துள்ளது. இதனிடையே அங்கு பயிலும் மலேசிய மாணவர்களின் பாதுகாப்பு குறித்த அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொண்டு இருப்பதாக புத்ராஜெயா அறிவித்துள்ளது. கடந்த காலங்களில் இராணுவ நடவடிக்கைகளில் ஈடுபட்ட குடும்பத்தாரின் வம்சாவளியினருக்கு மட்டுமே முதன்மை சலுகை கல்வித்துறையில் வழங்கப்படும் என அரசாங்கம் அறிவித்திருப்பதை எதிர்த்து அங்கு பெரிய அளவிலான கிளர்ச்சி ஏற்பட்டுள்ளது. போராட்டமாக தோன்றிய பின்னர் கலவரமாக மாறிய இச்சம்பவத்தில் ஐம்பத்தாறு பேர் மரணமடைந்துள்ளனர். இச்சம்பவத்தால் டாக்கா நகரமே நிலைக்குத்தி போயிருப்பதால் அங்கு பயிலும் தொன்னூற்று ஐந்து மலேசிய மாணவர்களும் பாதுகாப்பான வேறு பகுதிகளுக்கு அழைத்துச் செல்லப்பட்டிருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.